வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நார்த்தங்காயை ஊற வச்சு நார்த்தங்காயிலேருந்து பழத்துலேருந்து சாறு எடுக்க போகிறேன். இது செடிங்களுக்கு வந்து பூச்சி விரட்டியாகவும் இருக்கும். வீட்டுங்களுக்கு நல்லா ஸ்ப்ரே வச்சு அடித்தோம்னா ஸ்ப்ரேயில் அந்த தெளிவாக இருக்கிற அந்த தண்ணியை எடுத்து ஸ்ப்ரே எடுத்து வீட்டில் அடித்தோம்னா கொசு, பல்லி, எறும்பு எதுவுமே வராது வீட்டுக்குள்ளே. வீடும் நல்லா நார்த்தங்காயில் வந்து நிறைய ஆசிட் பவர் இருக்குது. நார்த்தங்காய் அந்த ஊற வச்சு நம்ம எடுக்கும்போது அதோடைய மணம் ரொம்ப அருமையாக இருக்கும். இயற்கை மணம். நம்ம வீட்டுக்குள்ளே கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வரும்போதே அப்படியே அருமையாக மங்களகரமான ஒரு வாசனை வரும், நல்ல வாசனை வரும். அதை நான் எப்படி அந்த பழச்சாறை உங்களுக்கு பதப்படுத்தி எவ்வளோ நாளைக்கு அதை ஊற வச்சு அதை எடுக்கணுன்றதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது 90 நாள் கிடையாது, நீங்கள் 45 நாள் ஊற வச்சிங்கனாலே போதும், வீட்டுக்கு எடுத்துக்கலாம். ரோஜாலாம் தான் 90 நாள் வைக்கணும். ரோஜா நல்லா ஊறி நல்லா வந்தால் தான் ரோஸ் வாட்டர் நம்ம எடுக்கணுன்னாக்கா, ரோஸ் வாட்டர் தான் நம்ம பாலில் கலக்கி குடிக்கிற ரோஸ் வாட்டர் இல்லை. நம்ம வீட்டுக்கு ஸ்ப்ரே அடிக்கிறது, வீட்டு நல்லா மணமாக இருக்கிறதுக்கு, வீடு துடைக்கிறதுக்கு அந்த சாறு வந்து ரோஜாவுக்கு 90 நாள் வைக்கணும். ரோஜாவுக்கு வந்து 45 நாள்லாம் சரியாக ஊறாது, சரியாக பதமாக அது வராது. ரோஸ் இதழ்களுக்கு 90 நாள் கரெக்டாக செய்யணும். இதுங்களுக்கெல்லாம் 45 நாள், இவங்களுக்கெல்லாம் 45 நாள் இருந்தால் போதும். இந்த நார்த்தங்காயை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடு துடைக்கலாம், துணி துவைக்கிற போது துணி துவைக்கிற ஒரு டம்ளர் ஊற்றி நம்ம துணி துவைக்கலாம். உங்களுக்கு நுரை வளம் வேணும்னா அதை நான் எப்படி துணிக்கு நுரை வரணும் அப்படின்னு சொன்னாக்கா அது எப்படி அந்த கரைச்சல் காமிக்கணும் வரணும் அப்படின்றத உங்களுக்கு கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா நான் அதை கொடுக்குறேன். இது துணியும் நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும். துணியில் நல்லா அழுக்கு போகும். வாஷிங் மிஷினில் ஊற்றி நீங்கள் துவைக்கலாம். இதை எப்படி நான் ஊற வைக்கணுன்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் 3 டம்ளர் போடுங்க. என்னடா பாட்டி எல்லாம் காமிக்கிறாங்க, அளவை காமிக்கணும், தண்ணி ஊற்றுறதை காமிக்கவே மாட்டுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இப்படி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு 3 டம்ளர் இந்த நார்த்தங்காய் போட்டுக்கோங்க. நார்த்தங்காயில் தான் ரொம்ப நல்ல வாசனை உள்ள பொருள் கிடைக்கும். நார்த்தங்காயிலையும் அப்படி தான். சாத்துக்குடி தோல், ஆரஞ்சு பழம் தோல்லையும் நல்ல வாசனை கிடைக்கும். இதில் 3 டம்ளர், 1 டம்ளர் நாட்டு சக்கரை, 10 டம்ளர் தண்ணி. இதை நான் எப்படி ஊற்ற போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அளந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் எதாக இருந்தாலும் கரெக்டாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கேன் எடுத்துக்கோங்க. அது நல்லா இதில் போட்டுக்கிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். உங்களுக்கு ஒரு டப்பா இருந்தாலும் மூடி நல்லா பெருசாக உள்ள டப்பா இருந்தால் கூட அதை எடுத்துக்கோங்க. நான் நிறைய ஊற வச்சு வச்சுருக்கிறேன், நிறையா இது நிறையா. அதனால் இப்போ உங்களுக்கு இதை காமிக்கணும்னு சொல்லி ஊற வச்சுருக்கிறேன் ஏற்கனவே நான். அதனால் இப்போ உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லி தான் இதை அந்த கேன் எடுத்துருக்கிறேன்.
இந்த கேனில் வந்து இந்த ஒரு டம்ளர் இருக்கு இல்லையா, அது போட்டுக்கலாம். இந்த மாதிரி வாய் கொஞ்சம் பெருசாக இருக்கிற எடுத்துக்கோங்க. இதில் எல்லாத்தையும் போட்டு 3 டம்ளர் போட்டுக்கலாம். 3 டம்ளர் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டாவது டம்ளர் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் போட்டேன். இந்த மாதிரி 3 டம்ளர் போட்டுக்கோங்க. கிளாஸில் அளந்து போட்டுக்கோங்க. எந்த டம்ளர் இருக்கிறீங்களோ அந்த டம்ளர் தான். நாட்டு சக்கரை எதில் போடுறோமோ அதில் தான் நம்ம அளக்கணும். எல்லாத்தையும் போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நாட்டு சக்கரை எடுத்துக்கிறோம். ஒரு டம்ளர் தான் போடணும், 3க்கு 1. பாருங்க, ஒரு டம்ளர் நாட்டு சக்கரை அதில் கொட்டிக்கிடலாம். பெரிய அகலமான பாட்டில் எடுத்திங்கன்னா அப்படியே கவுத்திடலாம். இதில் கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் போடணும், சிந்தாமல் போடுங்க. நீங்கள் கொஞ்சம் அகல பாட்டில் எடுத்துக்கோங்க, அப்படியே கொட்டிடலாம். கொஞ்சம் மூடி அகலமாக இருக்கிற பாட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து 10 டம்ளர். இந்த டம்ளரில் 10, எந்த டம்ளரில் நம்ம நான் அளந்து போட்டோமோ, இப்போ 3 டம்ளர் சாத்துக்குடி தோலாக நறுக்கி போட்டிருக்கிறேன். ஒரு டம்ளர் நாட்டு சக்கரை போட்டிருக்கிறேன். 10 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கேனில் அளந்து வச்சுக்கோங்க, எடுத்துகிட்டு வாங்க. அந்த கேன் எவ்வளோ பிடிக்குதோ அதை அளவு வச்சுக்கோங்க. அப்படி தான் பாட்டி வச்சுக்கிருவேன். 1 லிட்டர் can அளவு வச்சுக்கிருவேன் நான். 3 ஊற்றிருக்கேன் பாருங்க. 4 பாருங்க, 5. இந்த 1 லிட்டர் can நீங்கள் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து அளவு பண்ணி ஊற்றலாம். இப்போ 5 டம்ளரு இந்த கேனில் வந்து 1 லிட்டர் can. நம்ம அந்த தண்ணி விற்பாங்க பார்த்திங்களா கடைங்களில், இந்த மாதிரி கேன், சின்ன கேனு, அது 1 லிட்டர் can. அந்த மாதிரி கேன் இருந்தால் கூட அதில் எடுத்துக்கோங்க. 10 லிட்டர் கேனுக்கு வந்து 10 லிட்ரு கிளாஸுக்கு இப்போ 10 கிளாஸ் ஊற்றுறதுக்கு 2 கேன் ஊற்றிக்கோங்க போதும். 1 லிட்டர் தண்ணி 2 லிட்ரு கரெக்டாக 2 லிட்ரு பிடிக்கும். இப்போ பாருங்கள், பாட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த கேன் இப்படி நம்ம அளந்து ஊற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரம் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நார்த்தங்காயில் கட் பண்ணி போட்டேன். காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் காயாக போட்டிங்கன்னா ரொம்ப இருக்கிறதுலே நார்த்தங்காயில் தான் அதிகப்படியான வாசனை அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா நான் ஒரு பாருங்கள், ஒரு டம்ளர் நாட்டு சக்கரை, 10 டம்ளர் தண்ணி, 3 டம்ளர் சாத்துக்குடி நறுக்கி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கடைங்கள்லாம் விற்கும். பழமாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க, காயாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா 1 கிலோ வாங்கிட்டு வந்திங்கன்னா போதும். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். 1 கிலோவுக்கு வந்து 2.5 லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. 1 கிலோ கட் பண்ணி போட்டிங்கன்னா 2.5 லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. 1.25 கப்பு சர்க்கரை போடுங்க, நாட்டு சர்க்கரை. இந்த மாதிரி எடுத்துக்கணும். டெய்லி இப்படி மூடி மூடி மூடிட்டு டெய்லி திறக்கணும். டெய்லி காலையில் எழுந்திரிச்சி இது ஒரு வேலையாக ஒரு 30 நாளைக்கு இப்படி திறந்து வைங்க. திறந்து திறந்து மூடுங்க. 30 நாளைக்கு திறந்து திறந்து மூடிட்டு ஒரு குச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு கரண்டி எடுத்து கரண்டியை திருப்பி போட்டுக்கோங்க. அந்த கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஒரு ஒரு சொத்து கிளறி வச்சுக்கோங்க. கிளறி விட்டு மூடிடுங்க. அப்புறம் ஒரு 15 நாள் அப்படியே மூடி வச்சுருங்க. 15 நாளைக்கு அப்படியே மூடி வச்சுட்டு திறக்கவே திறக்காதீங்க. மூடி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் குறைவு நாள் போதும். நல்லா மூடி வச்சுக்கிட்டு நீங்கள் அது 45 நாளில் ரெடி ஆயிரும். ஆனால் 30 நாளைக்கு வந்து நீங்கள் திறந்து திறந்து மூடி மூடி வைக்கணும். அப்போ தான் அதோடைய இது அந்த ஏரெல்லாம் ஃபார்ம் ஆகும், அது இதாகும். 30 நாளைக்கு முன்னால் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ண முடியாது. 30 நாளைக்கு நம்ம திறந்து திறந்து மூடிட்டு 15 நாளைக்கு அப்படியே ஏர் நல்லா மூடி வச்சிடணும். அதுவும் ஒன்று சொல்கிறவங்களுக்கு நல்லா மூடி வைக்கணும், திறந்து வைக்கக்கூடாது. பூச்சி ஏதாவது உள்ளே போயிடுச்சுன்னா புழு வந்துடும். ஓகேயா? இதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி சாத்துக்குடி தோல், ஆரஞ்சு தோல் இந்த மாதிரிலாம் செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி பக்குவம் பண்ணி இந்த சாறு எடுத்து நீங்கள் வீட்டில் 15 45 நாள் ஆச்சுன்னா அழகான ஒரு நல்ல மணத்தோடு நம்மளுக்கு ஒரு சாறு கிடைக்கும், பழத்தோடைய சாறு கிடைக்கும். அது நம்ம நல்லா வீடு துடைக்கலாம். வாசல் கூட கொஞ்சம் தண்ணி தெளித்து கரைச்சி போட்டு தெளிச்சிங்கன்னா ஈயெல்லாம் வராது, கொசு வராது. செடிக்கு ஸ்ப்ரே அடிங்க, செடியில் ஒரு பூச்சி கூட கிடைக்காது, தேநீர் வந்து சேரும். இது ஒரு முக்கியமானது உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த கலவை, இந்த சிரப்பை வந்து நீங்கள் இந்த மாதிரி பழச்சாறில் நீங்கள் எடுத்து செடிங்களுக்கெல்லாம் அடித்தோம்னா தேன் வண்டுங்கள் வந்து நிறையா சேரும். தேன் வண்டுங்கள் சேர்ந்தால் என்ன ஆகும், நம்ம செடிங்களுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு நல்ல நன்மையை கொடுக்கும். தேன் வண்டு நிறையா வரும். இந்த மாதிரிலாம் அடிச்சிங்கன்னா நிறையா தேன் வண்டு வந்து வீட்டில் சேரும். சரியா? இந்த மாதிரி நீங்கள் அடிக்கிறதுக்கு முறையாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சு பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்து பக்கத்து வீட்டிலலாம் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறத பக்கத்து வீட்டுங்களையும் சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. எந்த ஒரு பழம் தோலையும் காய்கறி தோலையும் கீழே போடாதீங்க. பக்குவப்படுத்தி செடிங்களுக்கு நல்ல ஒரு உணவாக கொடுங்க. அதுங்களுக்கு நம்ம எப்படி குழந்தைய வளர்க்குறோமோ அந்த மாதிரி தான் செடியும் வளர்க்கணும். அதுக்கு அவங்களுக்கு நம்ம கொடுக்குறது தான் உணவு. நம்ம காய் வேணும், காய் நல்லா பெருசாக வரணும், பூ நல்லா பெருசாக வரணும் மனசுக்குள்ளே நினைக்கிறோம் இல்லையா? அது கொஞ்சம் சூம்பி போய் சின்ன பூவாக இருந்தால் அது திட்டுறோம், என்ன இவ்வளோண்டா வந்திருக்கு, இது இந்த செடியை வைக்கிறதுக்கு சும்மா இருந்திருக்கலாம் அப்படின்னு திட்டுவீங்க. அதனால் அந்த இது சொல்லலாம் வராது. இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உங்கள் செடி உங்களுக்கு அழகாக எல்லாமே கொடுக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பாட்டி இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.